கடகராசி நேயர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
விசுவாவசு வருடம் புரட்டாசி மாதம் இரண்டாம் நாள் துவாதசி திதி, அமிர்த யோகம். இன்று உங்கள் இல்லத்தில் தனுசு ராசி நேயர்கள் இருந்தால் அவர்களிடம் மிக கவனமாக பழகுவது, சில விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. அவர்களுக்கு சந்திராஷ்டமம், ஆயில்யம் நட்சத்திரம் இன்று. விஜய் டிவிகே தலைவர் விஜய் புதுசாக கட்சி ஆரம்பித்து அப்படியே ஒரு உலகமே தமிழ்நாடு, அதாவது தமிழ் உலகமே எதிர்பார்க்காத கூட்டத்தெல்லாம் கூட்டத்தை கூட்டத்தில் அதாவது எம்ஜிஆருக்கு பிறகு மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களுக்கு பிறகு அதிகமாக கூட்டத்தை அவருடைய அவர் செல்லும் இடங்களில் நிரூபணம் செய்து உள்ளார். அவர் ஆட்சி அமைப்பாரா அல்லது அவர் கை காட்டுபவர் ஆட்சி அமைப்பாரா? அவர் இல்லாமல் இந்த அரசியல் மேடை இப்போ வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அவர் கூட்டணி இருந்தால்தான் முதலமைச்சர் பதவியில் அமர முடியுமா? தனிப்பட்ட முறையில் தன்னிச்சையாக விஜய் அவர்கள் அவர் முதலமைச்சராக ஆகக்கூடிய வலிமை ஜாதகத்தில் உள்ளதா என்பதை இந்த பதிவில் பார்ப்போம். முதலில் கடகராசினியர்கள் ஒன்று உண உணர்ந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் சோர்ந்து இருந்து விடாதீர்கள். ஏன்னா கடகராசிக்காரர் தான் விஜய். அவருடைய டேட் ஆஃப் பர்த் ஆன்லைனில் எடுத்து இருபத்தி ரெண்டு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு அந்த தேதி தேதியில் கணக்கிட்டால் அவர் கடகராசி பூச நட்சத்திரம். லக்னம் எல்லாம் தெரியவில்லை, ஏன்னா நேரம் இருந்தால் தான் லக்னம் கண்டுபிடிக்க முடியும். சுக்கிர தசை நடக்கிறது. சுக்கிர தசை அவரை அவரை வந்து அரசு, அதாவது சினிமா துறையில் தனக்கென்று உச்சத்தை பெற்ற அவர் அரசியலில் உச்சம் பெறுவாரா என்பதை இந்த பதிவில் பார்ப்போம். தற்போது இருக்கக்கூடிய க கடகராசி நேயர்களுக்கு இந்த வார கிரகநிலைகள் எப்படி உள்ளது என்பதை பார்ப்போம். ராசியில் சந்திரன், இரண்டாம் வீட்டில் கேது சுக்கிரன், மூன்றில் சு புதன் சூரியன், எட்டு ஏழாம் இடத்தில் ராகு, மணி ஏழாம் இடத்தில் ராகு, எட்டாம் இடத்தில் சனி பகவான், பதினோராம் இடத்தில் மன்னிக்கும் பன்னிரெண்டாம் இடத்தில் குரு. இது இப்போது இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள். அதாவது தனஸ்தானத்தில் குடும்பஸ்தானத்தில் பாம்பு அமர்ந்து கொண்டிருக்கிறது. கடகராசினர்களுக்கு கிட்ட ஒரு தொழில் ஒரு வியாபாரம் முடிவது போல் இருக்கும். அது முடியும் தருவாயில் கெட்டு போய்விடுகிறது என்று பலர், அல்லது வேலை செய்யும் இடத்தில் பல பிரச்சனைகள், அதாவது கடகராசி, புனர்பூச நட்சத்திரம், பூச நட்சத்திரம், ஆயுள் நட்சத்திரம், இந்த மூன்று நட்சத்திரங்களை கொண்டவர்களுக்கு புனர்பூச நட்சத்திரம் குரு தசையிலும், பூச நட்சத்திரம் சனி மகா தசையிலும், ஆயில நட்சத்திரம் புதன் தசையிலும் பிறந்திருப்பார்கள். இப்போது எப்படி இருக்கிறது? அவர் கொடி கட்டி பறக்கிறாரு, நீங்க ஏன் கொடி கட்டி பறக்க முடியாது? அவரும் கடகராசி தானே. ஏன்னா ஜோதிடம் பார்க்கிற அடிப்படையே பார்த்தீங்கன்னா கடகராசிக்கு சந்திராஷ்டமம், கடக கடகராசிக்கு இப்போ அஷ்டம சனி முடிந்து விட்டது. பொதுப்படையான தான், பொது பலன்கள் தான் இது. தனிப்பட்ட ஜாதகத்தில் கிரக அமைப்புகள் மாறி மாறி இருக்கும். அது எப்படி இப்போ எப்படி இருக்கு என்பதை பார்ப்போம். ஒரு சின்ன கேள்வியெல்லாம் சார் கேட்குறாரு, அதுக்கு எனக்கு தெரிஞ்ச பதிலாக சொல்கிறேன். வணக்கம்.
ஐயா வணக்கம்.
ம்
மாணவர்களின் நிலை என்ன இப்போதைக்கு? அவங்க மேல் படிப்பு எப்படி இருக்கும்?
மாணவ மாணவிகளுக்கு நீங்கள் உங்கள் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா அப்பா அம்மா ஜாதகம் வலிமையாக இருந்தால் உங்களுக்கு பொருளாதார பிரச்சனைகள் இருக்காது. அதன் அடிப்படையில் சந்திரன் ஆட்சி பலம் பெற்று உள்ளார் கடகராசிக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கல்வியில் எந்தவித தடையும் வராமல் இருக்க நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானை தொடர்ச்சியாக புதன் பகவானுக்கு பச்சை வாழைப்பழம், வெத்தலைப்பாக்கு, அடுத்து பார்த்தீங்கன்னா பச்சை வஸ்திரம், பச்சை பயிறு, இது புதன் பகவானை வழிபடக்கூடிய சின்ன பொருட்கள், பூஜை பொருட்கள், இதை வாங்கி அவருக்கு அர்ச்சனை செய்து வழிபடும் மூலமாக கல்விக்கு அதிபதி புதன் பகவான். பொன் கிடைக்க பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பார்கள். புதன் இப்பொழுது உச்சம் பெற்று உள்ளார். மாணவ மாணவிகளுக்கு அற்புதமான காலகட்டமாக இருக்கும். வெற்றிகளை பெறக்கூடிய நேரமாக இருக்கும். உங்கள் சிந்தனைகளை தவறான நண்பர்களிடம் தொடர்பு கொள்ளாமல் நல்ல படிக்கின்ற நண்பர்களிடம் தொடர்பு வைத்துக் கொண்டு உங்கள் அறிவாற்றலை வளர்த்து கொண்டு நீங்கள் செல்லக்கூடிய உங்கள் இலக்கு என்ன, அந்த இலக்கை நாம் தொட வேண்டும் என்றால் எண்ணம் கவனம் சிதறாமல் புதன் பகவானை வழிபட்டுவிட்டு படிப்பை மேற்கொண்டால் எந்த தடையும் இருக்காது.
ஐயா அடுத்தது நடிகர் விஜய் பற்றி தான் இப்போ பேச்சு.
அடுத்து ம்
அவர் அவருக்கு செவ்வாயும் அண்டு சூரியனும் நீச்சமாக இருக்கு. எப்படி அவர் பதவிக்கு வர முடியுமா இந்த நேரத்தில்?
சூரியன் நீச்சமா இல்லை, செவ்வாய் மட்டும்தான் நீச்சமா இருக்கு. அவருக்கு லக்னம் தெரியல. பன்னெண்டாம் வீட்டுல வந்து சூரியன் அமர்ந்திருக்காரு, சந்திரன் ராசி அடிப்படையில். ஆஹ் ஒருவருக்கு பார்த்தீங்கன்னா அரசியலில் ஜெயிக்க வேண்டும் என்றால் செவ்வாய் உச்சம் பெற வேண்டும் மகர ராசியில், சூரியன் மேச ராசியில் உச்சம் பெற வேண்டும், அல்லது இரண்டாம் இடம், ஏழாம் இடம், பதினோராம் இடம் லாபஸ்தானங்களில் செவ்வாயோ சூரியனோ இருந்து குரு பார்த்தால் அவளுக்கு அரசியல் யோகம் இருக்கும். இவரை பொறுத்தவற்றில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து கடக ராசியில் நீச்சம் பெற்று உள்ளார். நீச்சம் பெற்ற அது அரசாங்க கிரகம் நீச்சம் பெற்று உள்ளது. இது ஒரு ஒரு கூட்டம் அடிப்படையில் மாயதானா அல்லது வெற்றி பெறுவாரா என்றால், சுக்கிர தசை நடக்குது அவருக்கு. சுக்கிரன் ஆட்சி, சந்திரன் ஆட்சி, ராகு உச்சம், புதன் ஆட்சி. ஆஹ் விஜய் திரு மதிப்புக்குரிய விஜய் அவர்களுக்கு ஆஹ் எடுத்த அதாவது எம் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அப்படி ஒரு அதாவது அவருக்கு இருந்த ரசிகர்கள் போல் இதுவரை யாருக்கும் கிடையாது. அதன் பிறகு இவரை ஊமையாக சொல்கிறார்கள். இது நிஜமா என்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் ரிசல்ட் ரிசல்ட்டில் தான் அது தெரியும். ஏன்னா எத்தனையோ பேருக்கு கட்சி ஆரம்பிச்சாங்க. டி ராஜேந்தர் அவர்கள், மக்கள் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள், திரு சரத்குமார் அவர்கள், பாக்யராஜ் அவர்கள், இப்படி சொல்லிட்டே போகலாம். நிறைய பேர் நடிகர்கள் கட்சி ஆரம்பிச்சாங்க. இப்போ ஆந்திராவில் பார்த்தீங்கன்னா நடிகர், அதே ஒரு super star, Andhra super star Chiranjeevi Chiranjeevi அவர்கள் கட்சி ஆரம்பிச்சாரு.
Pawan Kalyan.
மிகப்பெரிய கூட்டங்கள் இது போல்தான் வந்தது. ஆனால் அவர் அரசியலில் ஜொலிக்க முடியவில்லை. ஆனால் அவரோட தம்பி பவன் கல்யாண் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து டெப்டி சிஎம்மா இருக்காரு. அதனால எதையும் வந்து நம்ம கணக்கிட்டு விட முடியாது. சுக்கிர தசை நல்ல சுக்கிரன் ஆட்சி பெற்றிருக்கிறார். அதனால அவருக்கு சுக்கிரன் தசை நடந்தாலே எந்த தொழில் செய்கிறோமோ அதில் முதன்மையாக இருப்பார்கள், ஜொலிப்பார்கள். ஒரு ஆடம்பரம், மக்கள் ரசிக்கக்கூடிய, கலைகளை ரசிக்கக்கூடிய சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்றிருந்தால் இது பொதுவாக கடகராசினியர்களுக்கு. இன்னொன்னு பார்த்தீங்கன்னா அடுத்து இவர் களம் காணும் நேரம் ஒன்று இருக்கு. அந்த நேரத்துல கிரக நிலைகள் எப்படி இருக்குதோ அதன் அடிப்படையில் தான் வெற்றி ஒருவருக்கு ஒருவருக்கு கிடைக்கும். எனக்கு தெரிந்து ஒரு பிரபல பிரபல ஜோதிடர் என்று சொல்லலாம். அவர் வந்து ஒரு பிரபல டிவியில வந்துட்டு இருக்காரு. கோடி நல்ல பணம், கோட்டீஸ்வரர் எடுத்துக்கலாம் சில நிறைய சமூக சேவைகளை செய்து கொண்டிருக்கிறார். அவர் அவர் தினம் தினம் டிவியில எல்லோருக்கும் வந்து இன்றைய நாள் எப்படி என்று நல்ல நேரத்தை பற்றி சொல்லக்கூடியவர். ஆனால் அவர் ஒரு கோயில் எலெக்ஷன்ல தோத்து போயிட்டார். எல்லோருக்கும் நல்ல வெற்றி பெறும் தேதிகளை, முகூர்த்த தேதிகளை குறிக்க குறித்து சொல்லக்கூடிய அவர் கோடி கோடியா பணம் இருக்கு, புகழ் இருக்கு. ஆனா அவர் ஒரு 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 சமுதாய கோயில் எலெக்ஷன் நின்று தோத்து போயிட்டார். இது எது எதுக்கு எதுக்கு என்ன காரணமாக இருக்கும் அவருக்கு தெரியாதா? அதெல்லாம்னா ஒவ்வொரு ஒவ்வொரு ஜாதகத்திலும் அவர்கள் பிறக்கும் நட்சத்திரம் எதுவோ அந்த நட்சத்திரத்தில் தான் தசை உருவாகும். அந்த தசைகள் ஒவ்வொரு தசையும் அவர் சுய ஜாதகத்தில் வலிமை பெற்றிருந்தால் அவையெல்லாம் வெற்றி கூடும்.
அந்த தசை அவர்களுக்கு பாதகாதிபதியோடு இணைந்திருந்தாலோ, மறைவு ஸ்தானங்களில் இருந்திருந்தாலோ, நீச்சம் பெற்ற தசை நடந்து கொண்டிருந்தாலோ அவருடைய ராசி நட்சத்திரம் இதுவரை அவர் சொல்லவில்லை. நான் சொல்ற ஒரு மிகப்பெரிய டிவி, அந்த டிவியில தினம் தினம் காலையில வரவர், அவரு தோல்வி அடைஞ்சிட்டாரு. அவரு இப்பயும் பார்த்தீங்கன்னா எல்லோருக்கும் தன்னால் முடிஞ்ச நிறைய உதவிகளை தர்மங்களை செய்து கொண்டிருக்கிறார். அப்படி தர்மங்களை செய்து கொண்டிருக்கிறதுக்கே பார்த்தீங்கன்னா வெற்றி காண முடியவில்லை. அப்போ கிரகங்கள் மாறும் பொழுது அவர்களின் வெற்றி நிலை உண்டாகும். இவரை பொறுத்த மட்டில் அடுத்த மாதம் கடக இது விஜய் விஜய் அவர்களுக்கு மட்டுமல்ல, கடகராசினியர்கள் அனைவருக்குமே அடுத்த மாதம் பதினெட்டாம் தேதி குரு அதிசார குருவாக உச்சம் பெறுகிறார். பனிரெண்டு ராசிகளில் குரு உச்சம் பெறும் ராசி கடகராசியில். இதுவரை கடன் நிறைய இருந்தா கடகராசினியர்களுக்கு நிறைய புதிய மாற்றங்கள் ஏற்படும், புதிய வழி பிறக்கும், நல்ல நண்பர்கள் உடன் சேருவார்கள், நல்ல வாய்ப்புகள் கிட்டும், பதவி உயர்வு சம்பள உயர்வு கிடைக்கும், திருமணமாகாதவர்கள் திருமண பாக்கியம் உண்டாகும், திருமணமாக திருமண பாக்கியம் உண்டாகும், பதவி உயர்வு, சம்பள உயர்வு, டிரான்ஸ்பர், ப்ரொமோஷன், வெளிநாடு செல்ல வாய்ப்பு, இதெல்லாம் இந்த குரு பகவான் கொடுக்க போகிறார். குரு உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானாதிபதி குரு. அந்த குரு பகவான் பதினெட்டாம் தேதி மூன்று மாதங்கள் நவம்பர் மாதம் வரைக்கும் இருப்பாரு. குரு அதிசார குருவாக மாறுவது நிறைய வெற்றிகளை, தடைகள் எல்லாம் விலகப் போகிறது. கடகராசி நேயர்கள் உங்கள் முயற்சிகளை தொடருங்கள். ஜாதகம் பார்த்தால் மட்டும் வாழ்க்கையில் ஜெயித்து விட முடியாது, யோகத்தை பெற்றுவிட முடியாது. உங்கள் முயற்சிகள், நீங்கள் எந்த தொழில் செய்தாலும் செய்யும் தொழிலே தெய்வம். அதுல நீங்க முதன்மையாக பொருள் நிறைய பொருளாதாரங்களை ஈட்டக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகக்கூடிய நேரம் நெருங்குகிறது. என்னவோ பழைய நிறைய நிறைய பேர் சொல்லிட்டாங்க, நிறைய பேர் பேசிட்டாங்க, எந்த மாற்றமும் இல்லைன்னு சொல்லி சோர்ந்து போயிடாதீங்க. உழைப்பு, அதாவது உழைப்பு மேல, அதாவது உழைப்பு கொடுக்கக்கூடிய வெற்றி எதுவும் கொடுக்காது. நிச்சயம் உங்களுடைய உழைப்புக்கேற்ற பலன் அடுத்த மாதம் மேல உங்களுக்கு கிடைக்க போது. முயற்சி செய்யுங்கள். ஆட்சியை அமைக்கப் போவது யார்? டிவிகே அமையுமா, இல்ல வேற ஏடிஎம்கே டிஎம்கே அமையுமா? ஆனா இப்போ இன்னும் காலம் இருக்கு. கூட்டணி, எந்த கூட்டணி பலமாக இருக்கிறதோ அந்த கூட்டணி வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். திரு டிவிகே கட்சி விஜய் அவர்கள் அவர் அவர் இப்போ மிகப்பெரிய மக்கள் சக்தியாக தொலைக்காட்சிகளில் காட்சி கொடுக்கிறார்.
வெறும் கூட்டம் மட்டும் ஓட்டாகுமா என்றால் சொல்ல இயலாது. மக்கள் யார் பக்கம் என்று மக்களின் மனதை நாம் கணக்கிட முடியாது. ஜோதிட அடிப்படையில் கிரகங்கள் அவர்களுக்கு சாதகமாக இருக்கிறது. சுக்கிர தசை நடக்கிறது விஜய் அவர்களுக்கு. விஜய் அவர்கள் விஜய் அவர்களுடன் யார் கூட்டணி செய்கிறாரோ அல்லது விஜய் எந்த கட்சியிலோ ஏடிஎம்கேலையோ திமுகலையோ போய் சேருதோ அந்த கட்சி வெற்றி பெறக்கூடிய பலம் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா விஜய் தன்னிச்சையாக ஆட்சி அமைப்பாரா என்றால், ஏன்னா ஏடிஎம்கே டிஎம்கே ஐம்பது ஆண்டு காலமாக மாறி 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 மக்கள் அவங்களுக்கு ஓட்டு போட்டு ஜெயிச்சு ஜெயிச்சு ஆட்சி அமைச்சுன்னுக்கிறாங்க. இப்படிப்பட்ட நிலையில் அவர் வந்து தன்னிச்சையாக பெறுவாரா என்றால் கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கும். மக்களோட அலை வந்து சொல்ல முடியாது. திடீர்னு ஜல்லிக்கட்டுக்கு வந்த கூட்டம் மாதிரி திடீர்னு ஒரு மிகப்பெரிய புரட்சி மாறி மாறி ஐம்பது வருடங்களுக்கு முன்பு திரு மக்கள் திலகம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வெற்றி பெற்றதை போல் பெறலாம். அவருக்கு வாழ்த்துக்கள். அதே சமயம் பார்த்தீங்கன்னா அவர் இல்லாம இப்போ வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஆறு கட்சி வந்து இருபத்தி ஆறு தேர்தல் வந்து அவர் இல்லாம எதுவும் நடக்காத மாதிரி ஒரு சூழல் அமைந்துள்ளது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா திரு கலைஞர் அவர்கள், அம்மையார் முதலமைச்சர், முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மா அவர்கள் அவங்க இருந்தாங்க. இப்போ ஒரு வெற்றிடம், மிகப்பெரிய வெற்றிடம் உண்மையிலே இருக்கு. அது அந்த வெற்றிடத்தை இவர் பூர்த்தி செய்வாரா என்பதை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம பார்ப்போம். அவர் வெற்றி பெற வாழ்த்துக்கள். என்னை பொறுத்தவரை அவர் அவர் டெப்டி சிஎமாக சிஎமாக கூட முதலமைச்சராக கூட ஆகக்கூடிய வாய்ப்பு கிரக அமைப்புகள் கடகராசிக்கு உண்டு. அஷ்டமத்து சனி விலகிவிட்டது. ஆகையால் கடகராசி நேயர்கள் வாழ்க்கையில் எல்லா சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உண்டாகும். முயற்சிகளை தொடருங்கள். இது வெறும் என்னுடைய தனிப்பட்ட கருத்து தான். இதனால வந்து வேற எதுவும் போது இது வந்து தனிப்பட்ட கருத்து. நிச்சயம் அவர் வெற்றி பெற வாழ்த்துக்கள். கடகராசி நேயர்கள் உங்கள் வாழ்க்கையில் உங்க குடும்பத்தில நீங்க ஜெயிக்கக்கூடிய, அதாவது ஜெயிப்பு ஜெயிப்புன்னு பார்த்தீங்கன்னா பணத்தால ஒருத்தர் ஒருத்தர் வெற்றி பெறலாம். ஒரு பெரிய நிறுவனம் ஆரம்பிக்கணும், கண் ஆரம்ப ஒரு கம்பெனி ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைச்சிருப்பீங்க, அது ஆரம்பிக்க முடியாமல் இருக்கும். இந்த சூழல் எல்லாமே குரு உச்சம் பெறுவதால் நிச்சயம். இதுக்கப்புறமா குரு பகவான் வந்து செப்டம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் இருப்பாரு. அதுக்கப்புறமா மறுபடியும் குரு மறைவு ஸ்தானத்துக்கு போயிடுவாரு. ஆனா மறுபடியும் மே ஜூன் மாசத்துல குரு பெயர்ச்சி பர்மனன்ட் சொல்யூஷன் வந்து கடகராசினியர்களுக்கு கிடைக்கும். கடகராசினியர்களுக்கு பொறுத்த மட்டில் இப்ப இருக்கக்கூடிய கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமாக உள்ளது. நிறைய விரயங்கள், கடன் தொல்லைகள் இருக்கும் கடகராசிக்கு குரு பன்னிரெண்டாம் இடத்தில் தனகாரகன் குரு. பொதுவாகவே உங்க ராசிக்கு பாக்கிய ஸ்தானாதிபதி குரு மறைஞ்சிருக்கார். அதனால நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். கடைசி அதை கேட்கணுமா?
ஐயா, ஹெல்த் இஷ்யூ.
உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் இருந்தால் ஆஞ்சநேயர் பகவானை வழிபடுங்கள். உணவு கட்டுப்பாடுகளை மருத்துவரின் அறிவுரைப்படி மேற்கொள்ளுங்கள். ஆஞ்சநேயருக்கு துளசி அர்ச்சனை, நெய் தீபம் ஏற்றி வழிபடும் பொழுது ஓம் ஸ்ரீ ராம ராம ரமேகி ரமே ராம மனோரமே சகஸ்திரநாம தத்துல்யம் ராம நாம வரானானேன் என்ற ஸ்லோகம் சொல்லி தீபம் ஏற்றி வழிபடுங்கள். நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். கடகராசினியர்களுக்கு வாழ்க்கையில் வயசுல மூ முதியோர்கள் இருந்தால் உங்க வேலையை பிறரிடம் எனக்கு தண்ணி எடுத்து கொடு, எனக்கு தட்டு கழுவினு வா, அதெல்லாம் சொல்லாதீங்க. நீங்களே செய்யுங்க. நீங்களே செய்யும் போது உங்க உடம்பு அசைவு பெறும். அசைவு பெறும்போது உடலில் உள்ள உறுப்புகள் எல்லாம் செயல்பட்டு ரத்தம் வேகமாக ஓடி உங்களுக்கு வந்து நோய் வராது, கிட்ட வராது. அதே சமயம் குடும்பத்தில் நீங்கள் வேணா வேலைக்கு போனால் கூட, ஒரு அறுபது வயசுல எழுபது வயசுல நீங்கள் வேலைக்கு போனால் கூட அந்த வேலை போகிறோமே, வயசாகி போச்சே, வேலை போகிறோம் வேலைக்கு போகிறோம் அப்படின்னு நினச்சி வருத்தப்படாதீங்க. வேலைக்கு போனால் கிடைப்பது மூன்று முக்கியமாக கிடைக்கும். ஒன்று பணம் கிடைக்கும். பணம் கிடைச்சாலே வீட்டில் ரெண்டாவது மரியாதை கிடைக்கும். இன்னொன்று உலகத்திலேயே விலை மதிப்பு இல்லாத ஒரு பொக்கிஷம் உடல் ஆரோக்கியம், அது இலவசமாக கிடைக்கும். கடகராசினியர்கள் வாழ்க்கையில் எல்லா சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கிடைக்க வேண்டும் என்று நானும் எல்லா கடவுள்களையும் வேண்டிக் கொள்கிறேன்.
ஒரே ஒரு கேள்வி ஒரே ஒரு கேள்வி. இப்போ கடகராசி நேயர்கள் கேரண்டி ஷூரிட்டி கொடுக்கலாமா? ஒன்று. ரெண்டாவது வந்து என்ன கல் போட்டால் அவங்களுக்கு நல்லா இருக்கும்?
கடகராசினியர்கள் வந்து சூரிட்டி கொடுக்கலாமான்னா, நிறைய பேர் வந்து என் ஃப்ரெண்டுக்கு பணம் வாங்கி கொடுத்தேன், என்னுடைய கூட போனவங்களுக்கு பேங்க்ல வாங்கி கொடுத்தேன், அவங்க கட்டலை, நான் கட்டின்னு இருக்கிறேன், ஏற்கனவே எனக்கு கடன், நான் கட்டின்னு இருக்கிறேன்னு சொல்லுவாங்க. அது செய்யாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் ஒருத்தர் கஷ்டம்னு வரும்போது உங்களால் முடிஞ்ச உதவியை கையில் கொடுத்து அதோடு நிப்பாட்டிடுங்க. எந்த கல் போடலாம் என்றால் ரூபி போடலாம். கடகராசினியர்கள் தன தனஸ்தானாதிபதி, குடும்பஸ்தானாதிபதி, வாக்குஸ்தானாதிபதி ரூபி மாணிக்கக்கல் கெம்பு சொல்லுவாங்க, அது போடலாம். அடுத்து வைரக்கல் போடலாம், வைரக்கல் போடலாம். உங்களுக்கு என்ன தசை நடக்குதோ அந்த கிரகங்கள் சாதகமான இடத்தில் இருந்தால் அந்த ரத்தினங்கள் போடலாம். கடகராசினியர்கள் சிகப்பு கல் போட்டால் வெற்றி உண்டாகும். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
நீங்கள் கொடுத்து வரும் அன்பிற்கும் ஆதரவுக்கும் நன்றி, வணக்கம்.